ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாரி கலெக்ஷன்ஸ் தான். எப்பவுமே சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். பர்டிகுலரா நீங்க கேட்டுட்டு இருந்த சாரீஸ் தாங்க. இந்த சாரி என்னன்னு பாத்தீங்கன்னா காதில மணிப்பூரி டிசைன்ஸ்ல வந்த சாரீஸ். நிறைய பேர் கேட்டீங்க மேம் வந்துச்சா வந்துச்சா வந்துருச்சுங்க. வாங்க பார்த்தலாம். இதுல என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பாத்திரலாம். இப்ப நம்ம ஃபர்ஸ்டா பாக்குறது சூப்பரான ஒரு டிசம்பர் கிரீன் கலர்ல செமையான ஒரு மணிப்பூரி டிசைன்ஸ்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இந்த சாரி நம்ம அழகா ஒரு காட்டன் பீஸ்லயே கட்டிக்கலாம். ஆஹ் பாத்தீங்கன்னா இதான் வந்து பல்லு டிசைன்ஸ். பல்லு டிசைன்ஸ் நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிச்சிடுறேன். மேம் சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இன்னைக்கு ட்ரெண்டிங்கா வந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டிசைன்ஸ். இதுல பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான இந்த காதி காட்டன் சாரி செம்மையான ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் வந்து பிளெயினா கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி. ஸோ இதை நம்ம இப்போ ஆஃபர்ல என்ன கொடுத்துட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைனுக்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாத்திரலாம். எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க ராயல் ப்ளூ கலர். இந்த ராயல் ப்ளூ கலர்ல திரும்ப நம்ம ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சாரியில உங்களுக்கு இங்க வந்து ஹைலைட் பாத்தீங்கன்னா இந்த டசல்ஸ் இந்த சாரியில உள்ளதுவே உங்களுக்கு அழகா ஒரு பின்னல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயினா வந்துரும். இந்த சாரி உங்களுக்கு வேணும், இந்த கலர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கலர் டிசைன்ஸ் எல்லாமே சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே வந்துரும். நானூத்தி எண்பது ரூபா, சாரி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. நல்லா இருக்கு இந்த பாட்டு. ஆஹ் அடுத்த கலர் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரே கலர் மேம். இந்த கிரே கலர்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பர்டிகுலரா நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இதுல மட்டும் ஸ்டாக் வந்து கம்மியா வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அருமையான ஒரு மணிப்பூரி டிசைன்ஸ்ல சூப்பரான ஒரு mixed khadi cotton saree. Saree எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கு. பிளவுஸ் வந்து பிளெயினா வந்துடும். சாரீஸோட கலர்ஸ் எல்லாம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரி வந்துடும். சாரியோட ரேட்டு த்ரீ டபுள் நைன். அடுத்தது நம்ம பாக்குறது சூப்பரான பிளாக் கலருங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிளாக் கலரும் திரும்ப நம்ம ரீஸ்டாக் பண்ணிருக்கிறோம். கலர் டிசைன்ஸ் எல்லாம் சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே வந்துடும். ரொம்ப அழகான இந்த காதி காட்டன் சாரி மணிப்பூரி டிசைன்ஸ்ல ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆபீசர்ஸ்க்கு டீச்சர்ஸ்க்குலாம் ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டுமே. சூப்பரான ஒரு மைல் கிரீன் கலர் மேம். இந்த கலர் சூப்பரோ சூப்பர். இந்த கலர் நிறைய பேர் கேட்டேன்னு இதுலயும் திரும்ப ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கு. ஸோ ரீஸ்டாக் கலர்ஸ் எல்லாமே இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்க, நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல ட்ரெண்டிங்கா இருக்கிற கலெக்ஷன்ஸ் அண்ட் காதி காட்டன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மூவிங்ல கொடுத்துட்டு இருக்கிற சாரி. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இதுல பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினா கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் சாரி. இது பாத்தீங்கன்னா பேபி பிங்க் ரொம்ப டார்க்கா இருந்தா ஒரு பிங்க் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு பிங்க் கலர். இந்த கலருமே பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு மேம். இந்த சாரி நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அருமையான ஒரு மணிப்பூரி டிசைன்ஸ்ல காதி காட்டன்ல மிக்சடு. இது காதி காட்டன்ல மிக்சடு, அதாவது உங்களுக்கு காட்டன் மாதிரியே உங்களுக்கு வேர் பண்றதுக்கு பிளீட் எடுக்கிறதுக்குலாம் வந்து ரொம்ப சூப்பரா வந்துரும் பாருங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டாவும் இருக்கும். இந்த சாரி எல்லாமே நம்ம ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். இதுல பல்லு டிசைன்ஸ் நம்ம பாத்திரலாம் பாருங்க. இதான் வந்து பல்லு டிசைன்ஸ். அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து பிளெயினா கொடுத்துருக்காங்க. சாரியுமே ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சாரி நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட்டு த்ரீ டபுள் நைன். இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த கலர்ஸ் இது மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. செம்மையான ஒரு கிரீன் கலர்ஸ். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. சோ பாத்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இதுல லிமிடெட் ஸ்டாக் மட்டுமே இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு மணிப்பூரி டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் வந்து பல்லு டிசைன், பல்லுல இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. பிளவுஸ் வந்து பிளேனா வந்திருக்கு. ரொம்பவே அழகான இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆக்சுவலா ஃபைவ் எயிட்டி இந்த சாரி. இதை நம்ம சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. கீழே ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல நம்ம மங்கை பார்லர் இருக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா டெய்லரிங் கிளாஸ் இருக்கு, அண்ட் வந்து பார்லர் கிளாஸ் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க் கிளாஸ். இது மூணுமே நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இந்த சம்மருக்கு ஆஃபரோட போட்டிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம இது எல்லாமே சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லோக்கல் கஸ்டமர் யாராவது பாத்தீங்கன்னா, திருப்பூருக்குள்ள இருக்கிற யாராவது பாத்தீங்க, எனக்கு கத்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நாங்க சொல்லிடுவோம். என்ன டிஜிட்டல் பிரிண்டட் போட்டதுங்க. இந்த சாரி நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. திரும்ப நான் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். ரொம்ப அழகான இந்த சாரீஸ் வந்து செமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். Full and full same colours நீங்க பாக்குற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டட்ல வந்திருக்கு. சாரியில இதான் பல்லு டிசைன்ஸ். பல்லு டிசைன்ஸ் அவ்வளோ கிராண்டா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிளார் பேட்டர்ன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஃபிளார் பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா செம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம், த்ரீ டபுள் நைன். ரொம்ப சூப்பரான ஒரு ஹனி கலர் மேம், டிஜிட்டல் பிரிண்டட்ல செமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Three eighty sorry three double nine மட்டுமே. இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் அண்ட் வந்து பல்லு டிசைன். ரொம்ப அழகான ஒரு கிரீன் கலர்ல டிஜிட்டல் பிரிண்டடுங்க. ரொம்ப ரொம்ப super ma'am. All over print. சாரியோட கலர்ஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிரீன் வித் ஒரு மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்லு டிசைன், பிளவுஸ், சாரியோட rate three double nine. Honey colours. இதுல எவ்வளவு பீசஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த சாரியோட ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். ஆக்சுவலா இந்த சாரியோட ரேட்டு ஃபைவ் பிப்டி. சோ நம்ம என்ன ஆஃபர்ல கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டாங்க, நீங்க வாட்ஸ்அப்பே பண்ணிருங்க. ரொம்ப அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்டட்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அழகான இந்த சாரியோட ரேட்டு த்ரீ டபுள் நைன். டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம். இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா லினன் சாரி. இதுல நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க மேம் லினன் இருக்கா இருக்கா இருக்கு. இருக்கிற சாரீஸ் அப்படியே உங்களுக்கு ஒரு குட்டி வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. த்ரீ சாரீஸ் ஒன்லி தௌசண்ட் மட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ சாரீஸ் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒரு சாரீஸ் மட்டும் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். இதோட ஓப்பன் யூஸ் வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோல லிங்க் போடுறேன், நீங்க அதை பார்த்துட்டு கூட செலக்ட் பண்ணுங்க. சோ அப்படி வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். ரன்னிங்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். சூப்பரான ஒரு டிஜிட்டல் பிரிண்டட்ல போட்ட டிஜிட்டல் பிரிண்ட், அதாவது பிரிண்ட் கிடையாது, சாரி ஃபுல்லுமே ஆல் ஓவர் பிரிண்ட் தான். சோ இதுல பாத்தீங்கன்னா செமையான ஒரு லினன் சாரி வந்து நம்ம மூணு சாரி வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க மேம். இதெல்லாமே செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் சாரீஸ். இது நம்ம த்ரீ சாரீஸ் ஆஃபர் கொடுத்துருக்கோம் காம்போல. உங்களுக்கு காம்போ வேண்டாம், எனக்கு சிங்கிள் சாரி போதும்னு நினைச்சு நீங்க சிங்கிள் சாரியுமே எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பது ரூபா, த்ரீ எயிட்டி மட்டுமே பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஸோ சாரி பிடிச்சிருக்கோம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அப்படி சாரீஸ் எல்லாமே நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இது போக நம்ம கிட்ட காதி சாரீஸ் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் நம்ம வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இது எல்லாமே காம்போ ஆஃபர் தான். நீங்க த்ரீ சாரீஸா எடுத்துக்கலாம் ma'am. Pure khadi linen sarees. இந்த லினன் சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஃபைவ் பிப்டியான சாரீஸ் தான் நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். மூணா எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய். மூணு சாரி எனக்கு வேண்டாம் மேம், நான் வந்து ஒரு சாரி எடுத்துக்கலாம், நீங்க எடுத்துக்கலாம், உங்க சாய்ஸ் தான். செமையான ஒரு மதுபானி பிரிண்ட். இந்த சாரீஸ் எல்லாம் மதுபானி பிரிண்ட்ல வந்திருக்கு. சோ இந்த சாரியை நம்ம காம்போ ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சாரியை நீங்க எடுக்கும்போது ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். ஒரு சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், உங்க சைஸ் தான். ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கனாலும் ஒரு சாரி எடுத்தீங்கன்னா பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். சாரி செமையா இருக்குங்க. இது எல்லாமே நம்ம காம்போ ஆஃபர்ல போட்டுட்டு இருக்கோம். த்ரீ சாரீஸ்ல ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டா வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சாரீஸ் வந்து தௌசண்ட்ல வந்துருது. கலர் டிசைன்ஸ் எல்லாம் சேம் நாங்க காட்டுற மாதிரிங்க இதே மாதிரிதான் இருக்கும். இது வந்து டோலா ஃபேப்ரிக். ஃபேப்ரிக் வந்து டோலா ஃபேப்ரிக் ஒரு சைனிங் குவாலிட்டியோட வந்துரும். அடுத்து பாத்தீங்கன்னா டோலாலேயே இதே ஃபேப்ரிக் தான் இது. இதுல பாத்தீங்கன்னா ஜரி கொடுத்துருக்காங்க பேட்டர்ன். இது உங்களுக்கு த்ரீ சாரீஸ் தௌசண்ட்க்கு நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி த்ரீ சாரி தௌசண்ட்க்கு வந்துரும். உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஸோ வீடியோக்காக இப்படி பேக் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது ஆஹ் இந்த மாதிரியான ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க காமிக்கிறதுக்காக. சோ இந்த பார்டர் பெரிய பார்டர், இது சின்ன பார்டர், ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது எல்லாமே த்ரீ சாரீஸ் வந்து ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். இது எல்லாமே என்னன்னு சாரி தான். நான் ஒரு பீஸ் உங்களுக்கு அப்படியே ஓப்பன் வியூ காட்டுறேன். ரொம்ப அழகா இருக்குங்க. சாரியில தான் பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நீங்க மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். சூப்பரான ஒரு பர்பிள் வித் அழகான ஒரு சாண்டில் கலருங்க மேம். லினன் சாரி. இதெல்லாம் நல்ல ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். சாரி வேணா டக்கு டக்குன்னு கீழே தெரிய வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அருமையான சாரி, மூணு சாரி ஆயிரம் ரூபாய் நூத்தி எண்பது ரூபாய். இந்த மாதிரி ஆஃபர் சாரி கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.